வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வெஜிடபிள் பிரியாணிங்க. சோயா, கேரட் பீன்ஸ், பட்டாணி சேர்த்து சூப்பராக கறி மட்டன் பிரியாணியே மிஞ்சும் சுவையில் வெஜிடபிள் பிரியாணி பார்க்கலாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு நெய் ஒரு ஸ்பூனுங்க, தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்தளவுக்கு எடுத்துக்கிறோம். பட்டை சோம்பு சேர்த்துக்கலாம். அன்னாச்சி பூ, ஸ்டார் பூன்னு சொல்லுவோம்லங்க அது. அப்புறம் மராட்டி முக்குன்னு சொல்லுவோம் அது. அப்படி பிரியாணி மசாலாலாம் சேர்த்துக்கலாம், பிரியாணியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் ஒன்று சேர்த்திக்கலாங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துவேன், பெரிய வெங்காயம் சேர்த்துறனாலும் சேர்த்திக்கலாம். நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துவேங்க. பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா இது வெஜிடபிள் பிரியாணி மாதிரியே இருக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு பொருள் சேர்த்தும் போதும் அப்படியே வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இந்த மசாலா தாங்க அந்த பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கறது. அதனால் ஒவ்வொரு பொருள் சேர்த்தும் போதும் லைட்டாக வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு சேர்த்திக்கிறோம். இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டு சேர்த்திட்டு அப்படியே அதை வதக்கி விடணும். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஒவ்வொரு பொருள் சேர்த்தும் போதும் வதக்கி விட்டுட்டே இருக்கணும். அதாவது மசாலா நல்லா வதங்கிடணுங்க. அப்போ தான் டேஸ்ட் வரும் பிரியாணி. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி வெஜிடபிள் பிரியாணியை மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி அளவுக்கு டேஸ்ட்டாக செய்வாங்க. அதனால தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட இல்லத்தரசி கோலம் ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். இப்போ வந்து கேரட் பீன்ஸ் சேர்த்திக்கிறோம். ஒரு கேரட்டு ஒரு நாலஞ்சு பீன்ஸ் அந்த அளவுக்கு சேர்த்திருக்கேங்க. இப்போ சோயா சேர்த்திக்கலாம். சோயாவும் அதே மாதிரி கொஞ்சோண்டு சேர்த்திக்கிறேங்க. இப்போ பட்டாணி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெஜிடபிள் பிரியாணி எல்லா காயுமே நம்மளுக்கு சேருது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக இருக்குங்க. ஏதோ ஒரு பிரியாணி இருக்கும். வெஜிடபிள் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரியாணி இருக்குங்க. மாதத்துக்கு ஒரு டைம் வெஜிடபிள் பிரியாணின்னு வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் மெயினாக வந்து வதக்கிறதாங்க. பொருள் கரெக்டான அளவில் சேர்த்தணும். இப்போ வந்து இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டுருக்குது. வதங்கட்டும். இப்போ வந்து பிரியாணி மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கிறோம். மஞ்சத்தூள் வந்து ஆப்ஷனலுங்க, சேர்த்துலினாலும் அந்த கலர் வந்துடும். நான் எப்போவுமே கொஞ்சம் சேர்த்துவேங்க. கறி மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து எதுக்குன்னா டேஸ்ட் கொடுக்கறக்காக. கரம் மசாலா இருந்துச்சுன்னா கறி மசாலா சேர்த்தணுங்கிறது இல்லைங்க, கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி பிரியாணி மசாலா இல்லைன்னா மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தணுங்க. இதுக்கு வந்து கரம் மசாலா கம்மியாக சேர்த்துனா போதும். இப்போ தயிர் சேர்த்திக்கிறோம். தயிர் ஒரு கரண்டி சேர்த்திக்கிறோம். சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
இப்போ வந்து புதினா சேர்த்திக்கிறோம். எங்கள் பிரியாணியில் பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சம் கம்மியான அளவுலையும் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி இருக்குங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஃப்ளேவராக இருக்காது, நல்லா இருக்குங்க. இப்போ வந்து புதினா சேர்த்துக்கிறோம். மல்லித்தழை இருந்தால் சேர்த்திக்கிங்க, கட்டாயம் சேர்த்திக்கிங்க. எங்கள் வீட்டில் இருக்காது, சில டைம் நான் அப்படியே புதினா மட்டும் சேர்த்து செஞ்சுருவேங்க. புதினானே எங்கள் வீட்லேயே இருக்குது, அதனால் சேர்த்து செஞ்சுருவேன். இப்போ வந்து அரிசி சேர்த்திக்கலாம். சீரக சம்பா அரிசியில் செஞ்சால் தாங்க டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாசுமதி ரைஸ்லேயும் செய்யலாம், இருந்தாலும் எங்களுக்கு பிடிக்கிறது சீரக சம்பா அரிசி. இப்போ சேர்த்துக்கிட்டு தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு ரெண்டே கால் டம்ளர் சேர்த்துவோங்க. ஏன்னா எங்கள் அரிசி பழைய அரிசி, அதனால் ரெண்டே கால் டம்ளர் சேர்த்துனா தான் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் உதிரி உதிரியாக வேணும்னா ரெண்டு டம்ளர் சேர்த்திக்கிங்க. ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் சேர்த்திக்கிட்டால் நல்ல உதிரி உதிரியாக கிடைக்குங்க பிரியாணி. இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம், விசில் விட்டுக்கலாம். விசில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வேணுன்னா ரெண்டு விசில் விடணும். கொஞ்சம் நல்லா சேர்ந்து இருக்கட்டும் அப்படின்னா மூணு விசில் விடணும். எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு விசில் விடுவோங்க. இப்போ பிரியாணி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வீடே மணக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க, அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் இருக்குது. பழைய வீடியோக்களும் பாருங்கள், புதுசாகவும் நிறைய வீடியோக்கள் வரும். அதுவும் உங்களுக்கு நல்ல நல்ல டேஸ்ட்டான ரெசிபிஸாக வரும். அப்புறம் ஈஸியான ரெசிபிஸாக இருக்குங்க. டேஸ்டி ஈஸி, இதுதாங்க நம்மளோட சேனலோட மெயின். புது அரிசியாக இருந்துச்சுன்னா ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினாவே போதுங்க. மெயினாக பழைய அரிசியாக வாங்கினீங்கன்னா பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்கும், நிறையாவும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் வருங்க. Thank you, thank you for வாட்சிங்.